நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
எப்போதுமே பொது சேவை. நான் ஒரு யோகா கற்றுக்கிறதுக்கு அண்ணா நகரில் அங்கே அண்ணா நகர் போயிருக்கேன். அவர் என்னை வந்து பார்த்துட்டு, நீங்கள் யாருன்னாரு, உங்களுக்கு எந்த ஊருன்னாரு. எனக்கு பிச்சு விலைன்னு. பிச்சு விலையா உங்கள் ஊர் என்னாரு. ஆமாம். அங்கே எங்கள் பெரியப்பா பேரை சொல்கிறாரு. சொல்லி ஒரு அற்புதமான மனிதர் அவர். என் வீடு தென்காசி தாண்டி 5 கிலோமீட்டர். நான் வந்து சொசைட்டி ஆஃபீஸில் சீஃப் மேனேஜராக இருந்தேன். உங்கள் ஊரில் எல்லாம் லோன் கேட்பாங்க, உங்கள் பெரியப்பா தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த வாடாப்புகழ் நடத்த உங்களுக்கு கொடுப்பாங்க. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு 5 பேர் 6 பேர் கொடுத்த உடனே என்னை கூப்பிட்றதுக்கு எங்கள் ஊருக்கு வந்துடுவாங்க. அப்போ நிறைய பஸ்லாம் கிடையாது. எங்கள் ஊர்லேருந்து திருச்செந்தூருக்கு நடக்கணும். திருச்செந்தூர்லேருந்து தென்காசி பஸ் இருக்குது. அதில் போய் இறங்கி அங்கேருந்து அவர் ஊர் 5 கிலோமீட்டர், அங்கே போய் அவரை கூப்பிடணும். அவரை கூப்பிட்டு திரும்பி வருவாங்க. திரும்பி வந்து இதே போல் நடந்து இங்கேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் குறுக்கால் நடந்தால் 4 கிலோமீட்டர் அப்படி நடந்துச்சு. அதை அவர் பெருசாக என்கிட்ட பேசினார். அப்போ நான் எங்கள் பெரியப்பான்னு சொல்லலை, கடைசியாக சொன்னேன், ஏன் நீங்கள் சொல்ல இந்த வாடா புகழ் நாடார் யார் தெரியுமான்னு. யார்? எங்கள் பெரியப்பா தான். அவர் ஒன்று உட்கார்ந்தவர் எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சிட்டு, வாடா புகழ் நாடார் பையன், வாடா புகழ் நாடார் தம்பி பையனா நீங்கள், தங்கராஜா உங்கள் அப்பா பேர்? அவன் எங்கள் அப்பா பேர் தங்கராஜ் தான். இவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்கிற அவர். அவர் சீஃப் மேனேஜராக இருந்தவர். எங்கள் ஊருக்கு வந்து எங்கள் ஊரில் வந்து எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் லோனு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு போகக்கூடிய மனிதர். அப்போ அவர் பேர் ஆசனா ஆண்டியப்பன். ஆண்டியப்பன் அவர் பேர். அந்த யோகா மாஸ்டருடைய பேர் ஆண்டியப்பன், ஆசனா ஆண்டியப்பன். அவர் வந்து எங்கள் குடும்பத்தை போய் ரொம்ப சூப்பராக பேசினார். அப்போ நான் சொன்னேன், நான் யார் தெரியுமான்னு, வெள்ளையனுடைய தம்பின்னு. மறுபடியும் எழுந்திரிச்சிட்டாரு. உங்கள் குடும்பமே எப்படி ஐயா?
உன் குடும்பமே இப்படியா? வெளியே வெளியே தெரியாத, தமிழ்நாட்டை தெரியாத ஆட்களே கிடையாதா அப்படின்னாரு. சரி, அப்போ அப்படியே அப்படியே பேசணும் சொல்கிறேன். அப்படியே பேசணும். கடைசியில் வந்து நான் வந்து விறகு கடையை வியாபாரம் விட்டு காய்கறி கடைக்கு வந்து காய்கறி கடையில் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். எங்கள் சித்தப்பா ஒருத்தருக்கு கடையில் ஆள் இல்லைன்னு ஆழ்வார்பேட்டையில் எங்கள் சித்தப்பா மளிகை கடை வச்சுருந்தாங்க. அங்கே போனேன். அவங்க எங்கள் அப்பாவை அனுப்பி வச்சுட்டாங்க, போயிட்டு வான்னு. அவர் கூட வந்து ஒரு 6-7 மாதம் அவர் கடையில் இருந்தேன். எனக்கு ஒரு கடை போடணும்னு ஆசை வந்துச்சு. சித்தப்பா நான் ஒரு கடை போட போகிறேன், நான் ஒரு மாதம் இருக்கேன் சித்தப்பா, அதுக்கு நான் போகிறேன், இப்போ போயிடுறேன் சித்தப்பான்னு. உடனே சித்தப்பா சொன்னாங்க, கடை வைக்க போறியா? சரி கடை வை, நான் தான் உனக்கு முழு கொள்முதல் பண்ணி கொடுப்பேன், என் காசில் உனக்கு கொள்முதல் பண்ணி தருவேன், நீ கடை வச்சு உட்காரணும். சரி சித்தப்பான்னு. அதே போல் கடை வைக்கிறதுக்கு முழுக்க அவங்களே கூட வந்து கொத்தாச்சியாவில் எல்லா கடையும் போய் பார்த்து என்னை அறிமுகப்படுத்தி விட்டு அவங்களே இது பண்ணி பண்ணாங்க. மொத்த தொகை அவங்க செலவு எல்லா பொருளும் வாங்கினதுல வந்த தொகை 7,500 ரூபா தான் அன்றைக்கு. இன்றைக்கி அது எத்தனையோ லட்சம் ஆகியிருக்கும். ஆனால் 7,500 ரூபாய்க்கு எனக்கு பொருளை வாங்கி கொடுத்துட்டு நல்லா உட்காந்து பண்ணணும், எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது, நீ காமராஜருடைய பக்தன், அதனால் நீ வந்து சூப்பராக வந்து வியாபாரத்தை கவனின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ கடையை திறந்தேன். எங்கள் அப்பா வந்தாங்க, வந்து போய் பார்த்தாங்க. பார்த்துட்டு நீ வீட்டுக்கு ஒன்றும் தர வேண்டாம், வியாபாரத்தை பாரு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் ஆன உடனே எங்கள் அப்பா, டேய் ஸ்டாக் டேக்கிங் எடுங்கன்னாங்க. ஸ்டாக் டேக்கிங் நானும் அண்ணனும் உட்காந்து ஸ்டாக் டேக்கிங் எடுத்தோம். 1,40,000 ரூபாய்க்கு சரக்கு இருந்துச்சு. உடனே அப்பா சொல்லிட்டாங்க, இந்த மாதம் வந்து வீட்டுக்கு 10,000 10,000 கொடுத்துடணும். சரி சரிப்பான்னு. அன்னைக்கு 10,000னா எங்கேயோ இங்கே இப்போ பெரம்பூர்லேயே வந்து ஒரு கிரவுண்ட் இடமே 15 16 ரூபா தான். அது 10,000 1000 15 15,000 10,000த்துக்கு இங்கே இடமே கிடந்துச்சு. ஆனால் எங்கள் அப்பா வந்து அந்த இடங்கள் வாங்கணுங்கிற எண்ணமே எங்கள் அப்பாவுக்கு கிடையாது. ஆக அதை வாங்கி செலவு பண்ணுறது, எங்கள் அக்காவுக்கு கொடுக்குறது, அப்படி ஒரே அக்கா தான் எனக்கு. அக்காவுக்கு கொடுக்குறது, அக்கா வீட்டில் கல்யாணம் நடந்துச்சா கல்யாணத்துக்கு செலவு பண்ணுறது, அப்படிலாம் பண்ணாங்க. நான் வந்து அதை பற்றி கவலைப்படலை. அப்போ ஒரு நண்பர் அண்ணா டேய் மாதம் மாதம் அப்பாவுக்கு 10,000 ரூபா கொடுக்குறீங்களாம்ண்ணா? ஆமாண்ணா. அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு சீட் நடத்துவோண்ணா. சரி நீ பண்ணேன். அவர் காந்திமதி காப்பி தூள்னு பட்டி ரோட்டில் பாரதி ரோட்டில் கடை வச்சுருந்தார். அப்போ நானும் அவரும் சேர்ந்து சீட் நடத்தினோம். சீட் நடத்ததில் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் நல்லா போச்சு. அதன் பிறகு கொஞ்சமாக கொஞ்சமாக கலெக்ஷன் கம்மியாயிடுச்சு. கலெக்ஷன் கம்மியான உடனே போய் கேட்டுக்கிட்டு பார்க்குறோம், ஒன்றும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறானுங்க, வரவும் மாட்டேங்குது. கிட்டத்தட்ட 3.5 லட்ச ரூபா வரணும். அப்போ ஒருத்தன் வீட்டுக்கு போகிறேன். பல தடவை போயிட்டேன் போயிட்டேன், கேட்டு கேட்டு பார்த்தாக்கா அந்த அம்மா இல்லைங்குது. நான் சொல்கிறேங்க அவர் வரலைங்க, நான் என்ன பண்ணுறதுங்குது. அதே போல் அன்னைக்கு போகிறேன், வீட்டில் செருப்பு கிடக்கு. ஆனால் அது அந்த அம்மா இல்லைங்க, அவர் இல்லைங்க, என்னங்க நான் வந்தேன்னு சொல்லிங்களேன்னா சொல்கிறேங்க, அவர் வரல, நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னு. சரி நீங்கள் இன்றைக்கி இப்படி சொல்லுங்கள், அவர் வெளியே செருப்பு வெளியே கிடக்கு இல்லைங்குது. அதில் கொஞ்சம் கோபத்தெலாம் சொன்னேன். நீங்கள் வந்து அவர் சோறு சாப்பிட்றதா இருந்தால் நாளைக்கு என்னை வந்து பார்க்க சொல்லுங்கள். ஒரே வார்த்தை தான், நீங்கள் அவர் சோறு சாப்பிட்றதா இருந்தால் என்னை நாளைக்கு வந்து பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவன் காலைல அண்ணன் வீட்டில் வந்து, அண்ணன் ஃப்ரெண்டு தான் அவன். காலைல அண்ணன் வீட்டில் வந்து உட்காருறேன். அண்ணன் என்னை கூப்பிட்டாரு, போனேன். போனோன்னா என் வீட்டில் போய் என்ன சொல்லிட்டு வந்தேன்னாரு. நான் எத்தனை வீட்டுக்கு போயிட்டேன், ஒரு 25,000 எனக்கு தரணும், நான் கிட்டத்தட்ட 1,40,000 ரூபா வெளியே கொடுக்க வேண்டியிருக்குது. இப்போ பல தடவை போயிட்டேன் போயிட்டேன், இப்போ கேட்டேன் கேட்டேன், ஒரு இல்லை இல்லை அந்த மாதிரி இல்லை இல்லைங்கிறது. நேற்று ஒரு செருப்பு கிடந்துச்சு, அந்த மாதிரி இல்லைன்னு கொஞ்சம் கோபத்துலன்னு சொன்னேன். அவர் சோறு சாப்பிட்றதால நாளைக்கு என்னை வந்து பார்க்க சொல்லுங்க. அவ்வளோதான் சொன்னியா, வேற ஒன்றும் சொல்லலையா? வேற ஒன்றும் சொல்லலைன்னு. அதுக்கு அர்த்தம் என்னன்னாரு, சோறு சாப்பிடாம பார்க்கணும், இட்லி சாப்பிடாம பார்க்க வேண்டாம் நீ அர்த்தம் அப்படின்னு. உடனே 2 அறை எந்திரிச்சு 2 அறை அரைஞ்சாரேன்னா எங்கள் அண்ணன் வெள்ளையன். உடனே நான் என்ன பண்ணேன், அவர் என்ன சொன்னார், நமக்கு நண்பர்கள் முக்கியம், பணம் மயிருக்கு சமானம், வெளிப்படா அப்படின்னு இந்த வார்த்தையை எங்கள் அண்ணன் சொன்ன வார்த்தை. உடனே நான் வெளியே வந்தேன். நம்ம கொடுக்க வேண்டியது கொடுத்து தான் ஆகணும். எல்லாம் பெரம்பூரில் இருக்கிறவங்க கொஞ்சம் லேட்டாகும் லேட்டாகும் அப்படி பண்ணிகிட்டே வந்தேன். வேறு கொடுத்து தான் ஆகணும். கடையில் இருந்த சரக்குகள்லாம் விற்றேன். விற்று விற்று அக்கௌண்ட் கொடுத்த பணத்தெல்லாம் வாங்கி ஆளுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு எல்லாருக்கும் அவங்க பாக்கி எல்லாமே கொடுத்துட்டேன்.
கடைசியாக என்கிட்ட இருந்து 175 ரூபா மட்டும்தான் இருந்துச்சு. ரேக்கெலாம் கூட விற்றுட்டேன். ரேக்கெலாம் கூட விற்று 175 ரூபா என்கிட்ட இருந்துச்சு. என்னுடைய சின்ன அந்த கடைசி கடைசி பாப்பா, அவளுக்கு அவன் ஒரு வயசு இருக்கும். அவளுக்கு பால் மாவு வாங்கி கொடுக்க கூட என்கிட்ட காசு கிடையாது. அந்தளவு நான் வந்து கஷ்டப்பட்டுருக்கிறேன். சரி, உடனே என்ன பண்ணேன், அந்த 175 வச்சுக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது, நீ ட்ரை சைக்கிள் எடுத்துக்கிட்டு நேரே பாரிஸ் போனேன். பாரிஸில் இளநீ மொத்த வியாபாரம் பண்ணுவாங்க. அங்கே போய் இளநீ வாங்கிட்டு வந்து ஒரு 100 இளநீ, 100 இளநிக்கு 5 இளநீ எக்ஸ்ட்ரா போடுவாங்க. எடுத்துகிட்டு வந்து 1.5 ரூபாயோ 1.75 ரூபாயோ அங்கே ரேட்டு வந்து இங்கே வந்து விற்பேன். விற்று அதில் வர்றதில் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டு செலவுக்கும் பண்ணிக்கிட்டு அப்படியே ஓட்டினேன். அப்போ ஒரு நபர் வந்தார். யாருன்னு எனக்கு தெரியாது. நான் எதுக்காகவும் யாருக்காகவும் போகல, எதுவும் எனக்கு என்ன தெரியும்னு நான் கேட்டது கிடையாது. எத்தனையோ பஞ்சாயத்து பண்ணியிருப்பேன், எத்தனையோ பேருக்கு உதவிகள் பண்ணியிருப்பேன். ஆனால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனவங்களை கூப்பிட்டு வந்திருப்பேன். அவன் ஏதாவது காசு கொடுக்க வந்து அடிப்பேன், இப்படிலாம் பண்ணுவேன். ஆனால் யார்கிட்டையும் 5 பைசா நான் வாங்கினது கிடையாது. அப்போ இவர் வந்து யாரோ தெரில வந்து உட்கார்ந்தார். வந்து நான் வடம்பெரும் பக்கத்தில் ஒரு 350 பிளாட் போட்டிருக்கிறேன். நான் 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷத்தில் 7 7 பேர் தான் ஓடிட்டு இருக்குது. நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். எல்லாம் சொல்கிறாங்க, நீ நினச்சா எனக்கு விற்று கொடுத்துடலான்னு சொல்கிறாங்க. நான் மனசில் சிரிச்சுக்கிட்டேன். நம்ம நம்பி ஒன்று வந்துட்டு இருக்குதே இனி மனசில் சிரிச்சுக்கிட்டு, சரி என்ன விலை? அங்கே வடம்பெரும் பக்கத்தில் எங்கள் சித்தப்பா எங்கள் அண்ணெல்லாம் லேண்ட் போட்டு விற்றுருந்தாங்க, விற்றாங்க. அவங்களுக்கும் ஒன்று ரெண்டு விற்று கொடுத்துருக்குறேன். ஆனால் கமிஷன் எதுவும் வாங்கினது கிடையாது. முத முத அவர் வந்து யாருன்னே தெரியாது. ஒருத்தர் வந்து இந்த இது சொல்ல சொல்ல உடனே சொன்னேன், என்ன ரேட்டுன்னு. 13,000 ரூபா சொன்னார். அங்கே அவ்வளோ போகாது, 11 ரூபா பண்ணி விற்றுருவோம். நீங்கள் வந்து எனக்கு ஒரு ஒரு பாட்டுக்கு இது பிளாட்டுக்கு எனக்கு எவ்வளோ கொடுப்பீங்கன்னு. அவர் 11 ரூபா போடலன்னு சொல்லிட்டார். உங்களுக்கு 700 ரூபா தந்துடுறேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், 700 ரூபா சரியாக வராது, 1000 ரூபா கொடுத்துருங்க சொல்லி பேசி என்னுடைய நண்பர்களெல்லாம் வர வச்சு, எப்படிப்பட்ட நண்பர்கள் நான் பழகிறீங்கிறத கொஞ்சம் எல்லாம் கவனிக்கணும். எல்லாம் கவனிங்க, நான் எப்படிப்பட்ட நண்பர்கள்ட்ட பழகினேன் அதாவது பார்த்துக்கணும். எல்லா நண்பர்களையும் கூப்பிட்டேன். கூப்பிட்டு இந்த இவ்வளோ ஒரு பிளாட்டு அங்கே இருக்குது, நம்ம இடத்த போய் பார்ப்போம். அந்த இடம் நல்ல இடம். எப்படின்னா வடம்பெரும்பாக்கத்துலேருந்து நான் ஞாயிறுக்கு ஒரு மெயின் ரோடு போகுது ஞாயிறுக்கு. அந்த ஞாயிறு ரோட்லேயே அந்த இடம் இருக்குது. ரெண்டு பக்கமும் ரோடு, கவர்மெண்ட் ரோடு. அப்போ இடத்த பார்த்தோன்னே எல்லாமே சேர்ந்து நம்ம விற்றுருவோம். அப்போ சொன்னேன், உங்களுக்கு 500 எனக்கு 500, நம்ம எவ்வளோ விற்றா நீங்கள் எல்லாம் சேர்ந்து விற்போம், எவ்வளோ விற்றாலும் உங்களுக்கு ஒரு 500 ரூவா, எனக்கு ஒரு 500, நீங்கள் ஒரு 1000 ரூபா தரேன்னு சொல்லிக்கிறாரு, எனக்கு ஒரு 500 உங்களுக்கு ஒரு 500, நம்ம எல்லாம் சேர்ந்து விற்போம்னு சொல்லி எல்லாம் சேர்ந்து விற்றோம். 42 நாளில் கிட்டத்தட்ட 325 லேண்டு விற்றோம். நான் வச்சுக்கோங்க 325 லேண்டு 42. அவர் 3 வருஷமாக விற்க முடியும், 2 வருஷமாக விற்க முடியாதவர் அந்த இடத்துல 42 நாளில் எல்லாத்தையும் விற்று அவர்கிட்ட கொண்டு அவர் கொண்டு காட்டுவார். அப்போ வந்து அவர் வந்து கமிஷன் கொடுக்க வந்தார். எல்லா நண்பர்களையும் வர சொன்னேன். எல்லா நண்பர்களையும் எடுத்தாப்புல என்கிட்ட கமிஷன் கொடுக்குறாரு. நான் கமிஷன் வாங்கி என்னுடைய நண்பர்கள்லாம் பிரித்து கொடுத்தேன். யாரும் வாங்க மாட்டேன்ட்டாங்க. என்னை நினச்சா கூட எனக்கு வந்து கண்ணில் கண் கலங்கிரும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நண்பர்கள்ட்ட பழகினேன் நான். உங்களுக்காக தான் விற்றோம், இந்த பணம் உங்களுக்கு தான். நான் இளநீ வியாபாரம் பண்ணுறது எல்லாருக்கும் தெரியுது. அதாவது சொன்ன வார்த்தை, உங்களுக்காக தான் விற்றோம், இந்த பணம் உங்களுக்கு, நீங்கள் எடுத்துக்கங்க, நாங்கள் யாரும் வாங்க மாட்டோம். என்னையோட கஷ்டப்பட்டவங்க கூட வாங்க மாட்டேங்க. அவன் 2-3 பேருக்கு அடிப்பேன் கிடிப்பேன்னு சொல்லி கொடுத்தேன். கடைசியில் என்கிட்ட 2,75,000 இருந்துச்சு. அந்த 2,70,000 தான் இன்றைக்கி என்னுடைய வளர்ச்சி. அந்த பணம் இன்னும் வரவே இன்னைக்கு வரையும் வரல. எது சீட்டு பிடிச்சி லாஸ் ஆன பணம் 3.5 லட்சம். அந்த அன்னைக்கு 3 லட்சம் தான் இங்கே அந்த பணம் வந்தால் நான் எப்பயோ ஆகியிருப்பேன். ஆனால் அந்த 3 லட்சமும் எந்த வகையிலையும் எனக்கு இதுவரையும் வரல. அதற்கு பதிலாக இந்த பணங்கள் வந்தது தான். இந்த 2.75 லட்சத்தை வச்சுக்கிட்டு நான் வந்து என்னுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு வந்தேன். முதல்ல ஒரு STD ISD போட்டேன். இங்கே என்னுடைய மதிப்புக்குரிய காங்கிரஸில் செயலராக இருந்தார். அவர் டெலிஃபோன் அட்வைசிங் கமிட்டியில் இருந்தார். அவர்கிட்ட போய் சொன்னேன். உடனே 3 நாளில் எனக்கு அந்த லைன் எடுத்து கொடுத்தாங்க. அப்போ அதெல்லாம் உட்காந்து பண்ணேன். ஒரு அப்படி கஷ்டப்பட்டு நைட்லாம் 1:30 மணி வரையும் கடையிலே இருந்து அம்மா ஒருத்தனை மறுபடியும் உட்கார வச்சுட்டு நான் வீட்டுக்கு போய் அப்படி ஒரு காலம் ஓடிடுச்சு. அப்போந்தான் முதல்ல எஸ்ஆர் நஜி எனக்கு பழக்கமானாங்க. எப்படி எங்கள் அப்பா கிட்ட மகமை வாங்க வருவாங்க. எஸ்ஆர் நஜி மகமை வாங்க வருவாங்க. அந்த மகமையை வச்சு நாங்கள் வந்து மகமை கொடுப்போம். அதில் அப்பா மேலே எல்லாருக்கும் அப்பா தனியாகவே எடுத்து வச்சுருவாங்க. அந்த அளவு கொடுத்துட்டு இருந்தோம். அப்போ எனக்கு வந்து ஒரு சூழ்நிலையில் என்னுடைய நண்பர் வள்ளிநாயகம் அவங்க அம்மாவுடைய தங்கச்சி ஒரு கண்டக்டருக்கு இது பண்ணி வைக்கிறாங்க. அம்மாவுடைய தங்கச்சியை ஒரு நம்ம ஆள் தான், நம்ம நாடார் ஒருத்தர் நம்ம பஸ்ஸில் வந்து கண்டக்டராக இருக்கார். அவர்கிட்ட இது பண்ணுறோம். அவரு கட்டி வச்சாங்க. கல்யாணத்துக்கு அந்த டைம்லாம் போக முடியல. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அவர் வேலைக்கு போகிறதுக்கு முந்தி வீட்டை பூட்டி சாவி எடுத்துட்டு போயிடுவார். பக்கத்தில் திருவான்மியூர் அவங்க இருந்த இடம், பக்கத்தில் இபி ஆஃபீஸ் இருக்குது. அது உள்ள ஒரு 30 அடி உள்ள 30-35 அடி உள்ளே போனால் தான் அவங்க வீடு வரும். ஆக அந்த இதில் வந்து போய் வீட்டை பூட்டி போட்டு போயிடுவார். அப்படியே அந்த அம்மா இப்போ இவங்க எல்லாம் பஞ்சாயத்து இது பண்ணி பார்த்தாங்க, எதுவும் சரியாக வரல. உடனே அந்த அம்மா ஊருக்கு போயிடுச்சு. அதாவது என்னுடைய நண்பர் வள்ளிநாயகத்துடைய சித்தி ஊருக்கு போயிடுச்சு, சொந்த சித்தி. அப்போல்லாம் என்கிட்ட வரல. ஊருக்கு போன உடனே அந்த கண்டக்டர் என்ன பண்ணுறாரு, ஒரு தந்தி அடிக்கார். ஊரில் இருக்க ஒரு 4-5 பேருக்கு தந்தி அடிக்கார். என்ன தந்தியில் என்ன போட்டிருந்ததுன்னா, வள்ளிநாயகம் தாயார் இறந்து விட்டார். எப்படி என்னுடைய நண்பருடைய தாயார் இறந்துட்டாங்க என்ன ஊருக்கு தந்தி அடிக்கார். ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் இங்கே அவங்க சொந்தக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அதில் உடனே அவங்க வந்து எங்கள் வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ அவர் நேரா என்கிட்ட வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு லீவு தந்தி அடிச்சிருக்காங்க, யாருன்னு தெரில, நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னாரு. அவன் தந்தி எங்கேருந்து போச்சுன்னு பார்த்து அந்த ஆஃபீஸுக்கு போகிறோம். திருவல்லிக்கேணியிலேருந்து தந்தி போயிருக்கு. திருவல்லிக்கேணி போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகிறேன். போய் அங்கே தந்தி அடிக்கிறவங்க இது அங்கே இது இந்த தந்தி கொடுக்குற ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்கள போய் பார்த்து பேசினேன். பேசினவொன்னே அவங்க என்ன செஞ்சாங்க, ஐயா எனக்கு யாருன்னே தெரியாது, ஒருத்தர் இந்த கண்டக்டர் கையில் ஒரு பைய வச்சுட்டு இருப்பாங்க, அந்த பையை வச்சுட்டு போயிட்டாரு. அப்ப நான் தான் அவங்களை கூப்பிட்டு கொடுத்தேன். ஏன்னா இனி ஒரு அடையாளம் மட்டும் சொன்னார். ஒரு கண்டக்டர் வேறு யார், இவர் தான் கண்டக்டர். அப்போ அவர் எங்கே இருக்காருன்னா அடையாறுல வந்து பஸ் ஸ்டாண்டு, அடையார் பஸ் ஸ்டாண்டில் அங்கேருந்து தான் அவருடைய ஆஃபீஸ் மாதிரி அங்கேருந்து எல்லோரும் போகிறாங்க. அப்போ அங்கே போனோம். அங்கே போய் விசாரிச்சாக்கா இன்னைக்கு வேலைக்கு வரலாமே நாங்கள். வீடு எங்கே இருக்குன்னு கேட்டால் எல்லாருக்கும் தெரில. நான் ஒரே ஒரு கண்டக்டர் மட்டும் சொன்னான், திருவான்மியூர் போங்க, திருவான்மியூரில் ஒரு எலக்ட்ரிக்கல் இது ஒன்று வரும், அந்த பக்கத்தில் உள்ள சந்தில் அவர் வீடு. சரி போனேன். என் கூட வள்ளி நாயகமும் வந்தார். நாங்கள் 2 பேர் தான் போகிறோம். போய் போய் பேசணும். நீங்கள் யார் வந்து என்னை இப்போ என்கிட்ட பேசுறதுக்கு? ஆ ஓன்னா. ஏன்னா நீங்கள் தந்தி அடிச்சிங்களா, தந்தி அடிக்கலையா? நான்லாம் தந்தியெல்லாம் அடிக்கலை. அவ்வளோதானே, நீங்கள் தந்தி அடிக்கல, நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றேன். நீங்கள் பைய வச்சுட்டு வந்தீங்களா, பையை எடுத்து கொடுத்தாங்களா, எல்லாம் விசாரிச்சு தான் வந்துட்டுருக்கிறேன். நான் அதை வச்சு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். உடனே அண்ணாச்சி மன்னிச்சுக்கிடுங்க, நான் தான் தந்தி கொடுத்தேங்கிறத ஒத்துக்கிட்டான். ஒத்த உடனே 2 அடி போட்டேன். அவங்க அப்பா ஓடி வந்து அவருக்கு கூட 2 அடி அடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். கொஞ்சம் வெளியே சீக்கிரம் வாங்கய்யா, அவன் எப்படியும் அருவா தூக்கிட்டு ஓடிடுவான் நம்ம ஆள், வெளியே சீக்கிரம் சீக்கிரம் வந்துடுறேன்னு வெள்ளையத்தை கூப்பிட்டு வெளியே வர்றேன். அவன் பின்னாடி அருவாள் தூக்கிட்டு ஓடி வர்றான். ஞாபகம் வச்சுக்கோங்க, அருவாள் தூக்கிட்டு ஓடி வர்றான். வள்ளிநாயகம் ஓட்டார். நான் நின்னேன். எனக்கு எதையும் பார்த்து பயப்படுறவன் பத்மநாபன் கிடையாது. ஒன்று நின்னேன். நின்று வந்து என்னை வந்து வெட்டினான். வெட்டினான் கிட்டத்தட்ட ஒரு 20 22 தடவை என்னை வெட்டினான். அந்த வெட்டுலாம் ஒரே ஒரு வெட்டு எனக்கு இந்த இடத்துல ஒரு லேசாக அப்படின்ற இது பண்ணேன், கீரல் மாதிரி விழுந்துச்சு. உடனே டக்குன்னு அவன் கையை எட்டி பிடிச்சேன், அருவாளை பிடுங்கினேன். அப்போ நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே வேடிக்கை பார்த்துன்னு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிற்காங்க. உடனே அருவாளை ஓங்கினேன் அவனை வெட்டுறதுக்கு. பப்ளிக்லாம் வந்து தம்பி தம்பி வேண்டாம் தம்பி வேண்டாம் தம்பி நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி எல்லாம் பப்ளிக்லாம் சேர்ந்து அவனை செம போல போனாங்க. நான் ஒரு அடி கூட அடிக்கலை. அப்படி நண்பர்களுக்காகவும் நம்ம வந்து பாடுபட்டுருக்கிறோம். நண்பர்கள் குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இன்னைக்கு வரையும் நான் பாடுபட்டு இருக்கிறேன். நான் எந்த காரணத்தை கொண்டும் என் பெரம்பூர் நல்லா விசாரிச்சு பாருங்க, யாருக்கிட்டையாவது ஒரு அவங்களுக்கு உதவி பண்ண போய் ஒரு 5 பைசா வாங்கிருந்தேன்னு சொன்னாக்கா, அவ்வளோ 5 ரூபா அவ்வளோ வாங்கினா இவ்வளோ எதுவுமே செய்ய மாட்டேன். நான் இன்று வரையும் காமராஜர் பிறந்த நாள் ஜூலை 15ஆம் தேதி வரச்சில நான் வந்து கிட்டத்தட்ட பெரம்பூர் பகுதியை எடுத்துக்கிட்டேன்னா ஒரு 1000 பேருக்கு புக்கு கொடுப்பேன். புக்குன்னா ஒரு புக்கு கிடையாது, 5 புக்கு, ஒரு ஜாமெண்ட்ரி பாக்ஸ், பேனா, 1000 பேருக்கு கொடுக்குறேன். அதே போன்று காமராஜருடைய பிறந்தநாளை முன்னிட்டு கிட்டத்தட்ட ஒரு 200 லேடிஸுக்கு சேலை எடுத்து கொடுப்பேன். ஒரு 50 நம்ம அண்ணன்களுக்கு வேஷ்டி எடுத்து கொடுப்பேன். வேஷ்டி துண்டு எடுத்து கொடுப்பேன். இது இன்றைக்கி வரைக்கும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த இப்போ நான் காய்கறி வச்சுருக்கேன்ல, உங்களுக்கு காய்கறி தெரியுதுல்ல, அந்த காய்கறி முன்ன வச்சு அந்த ஃபங்க்ஷன் நடக்கும். காய்கறி சார்பே செய்வோம். எல்லா தலைவர்களையும் வர வச்சுட்டு இருக்கிறேன். எல்லா தலைவரும் வந்து என்கிட்ட பேசியிருக்காங்க, இப்போ இது பண்ணிட்டுருக்காங்க. அந்த இது என்ஆர்டி வந்திருக்காரு, நம்ம நாராயணாச்சி வந்திருக்காங்க, எல்லாமே வந்து பார்த்து வியந்துட்டு போயிருக்காங்க. அதே போல் என்ன செய்யும், 22 ஸ்கூல் இருக்குது பெரம்பலூர் சுற்றி, 22 ஸ்கூல் இருக்குது. அதாவது 10வது 12வது படிக்கிற பிள்ளைங்க, அவங்கள பரீட்சை எழுதி பரீட்சையில் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு வந்த பிள்ளைங்க லிஸ்ட் ஒன்று எடுப்பேன். எல்லா ஸ்கூல்லையும் கேட்டு ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு வந்த பிள்ளைங்க லிஸ்ட் எடுப்பேன் ஒவ்வொரு ஸ்கூல்லையும். அந்த 22 ஸ்கூலில் லிஸ்ட் எடுத்து அதில் யார் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுன்னு எடுப்போம். அவங்களுக்கு ரொக்க பரிசு, பெரிய தொகை. இப்போ சொல்ல தொகை எவ்வளோன்னு நான் சொல்ல வரல, பெரிய தொகை அவங்களுக்கு கொடுப்பேன் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு. இந்த வருஷத்துலேருந்து என்ன பண்ணேன்னா, இந்த காமராஜ் பிறந்த நாள்லேருந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் அதிக மதிப்பெண் பிள்ளைங்க இருப்பாங்க. ஃபஸ்ட்டு செகண்டு இப்படி அதிக மதிப்பெண் பிள்ளை அவங்களுக்கும் பரிசுகளை கொடுக்குறோம். ஆக காமராஜ் ஒரு வகையில் கல்வி வளர்ச்சியை உண்டு பண்ணினாலும் நானும் அவருடைய முயற்சிக்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிக்கக்கூடாது என்று செயல்பட்டு கொண்டிருப்பவன். அதே போல் நம்ம நெல்லை நாடார் ஸ்கூல்லையும் அதே போல் பிள்ளைங்கள்லாம் பரிசுகளை கொடுப்பேன். எந்த கண்டிப்பாக வந்து நிச்சயமாக வந்து ஸ்கூல் பணம் கிடையாது, என்னுடைய பணத்தை கொடுத்து அந்த இதெல்லாம் பண்ணுவேன். மாணவர்களுக்கும் ஏன் அதை பண்ணுறோன்னா, போய் பக்கத்தில் போய் நான் சொல்கிறேன், அண்ணாச்சி ரூபா கொடுத்தாருமா, அண்ணாச்சி ரூபா கொடுத்தாரு. அப்போ அந்த பிள்ளைங்களுடைய உற்சாகமான பேச்சு தான் இன்றைக்கி நமக்கு வந்து ஸ்கூலில் அதிகபட்ச மாணவர்கள் வந்து சேர்ந்துருக்காங்க என்றால் மிகையாகாது.